Melmanur Sangeetha groups விநாயகருங்க. பாருங்களேன், செம்ம. ரைட்டு. ஆவாரம்பாளையம் வீரத்தமிழன் விநாயகருங்க. சின்ன அல்லாபுரம் திரௌபதி அம்மன் கோயில் ஸ்ட்ரீட் விநாயகருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தினேஷ். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வேலூர் சதுப்பேரிக்கு தாங்க வந்திருக்கோம். vinayagar Chaturthi முடிஞ்சு இன்றைக்கி 5ஆம் நாள் வந்து vinayagar சிலை கரைப்பாங்க. ஸோ எந்தெந்த ஊர்லேருந்து vinayagar சிலை வந்து கரைக்கிறாங்கன்றதை நம்ம போய் பார்க்க போகிறாங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகல, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா களிமண் vinayagar வந்து போட்டுட்ருக்காங்க. ஸோ இங்கே பாருங்கள், களிமண் விநாயகரும் போட்டுட்ருக்காங்க. இன்றைக்கி வந்து 5வது நாள் இல்லையா? ஸோ அதனால் களிமண் vinayagar நிறைய பேர் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க பாருங்களேன். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், ஆட்டோ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா vinayagar தாங்க, களிமண் vinayagar. ஸோ கரைச்சிட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், களிமண் vinayagar வந்து எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா களிமண் vinayagar தான் போட்டுட்ருக்காங்க பாருங்களேன். vinayagar Chaturthi முடிஞ்சு பாருங்கள், 5ஆம் நாள் களிமண் vinayagar வந்து எடுத்துகிட்டு வந்து போட்டுட்ருக்காங்க. மிக விமர்சையாக வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், களிமண் vinayagar கரைக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் அங்கே பாருங்கள், ஆட்டோவில் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதாவது களிமண் vinayagar பாருங்களேன். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு மொத்தம் 7 விநாயகருங்க. பெரிய vinayagar, களிமண் vinayagar. ஸோ இன்றைக்கி ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் நாள்ன்றனால வந்து ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா களிமண் vinayagar, கலர் விநாயகர்லேருந்து எல்லாமே எடுத்து வந்து கரைச்சிட்ருக்காங்க. ஸோ இப்போ நம்ம அதை தாங்க பார்த்துட்ருக்கோம் பாருங்களேன். அந்த ஆட்டோவில் வந்துச்சு இல்லையா, ஸோ அந்த vinayagar தான். கிட்டத்தட்ட ஒரு 7 vinayagar இருக்குது பாருங்கள், களிமண் vinayagar. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், ஸோ பெரிய vinayagar வந்து எடுத்துகிட்டு வராங்க கரைக்கிறதுக்காக. மேல்மனூர் சங்கீதா குரூப்ஸ் விநாயகருங்க பாருங்களேன், செம்ம. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தோம் இல்லையா மேல்மனூர் vinayagar. ஸோ தண்ணியில் போட்டு வச்சுங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், பெரிய vinayagar வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி 5வது நாள்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ vinayagar 3ஆம் நாள் போட்டாங்க பார்த்தீங்களா, அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணிட்டு இருக்காங்க, அதாவது தள்ளி விட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா vinayagar வரப்போகுதுங்க, நிறைய vinayagar வந்து. ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா க்ரைன் வந்திருக்கு பாருங்களேன். ஸோ க்ரைன் வந்திருக்கு இன்றைக்கி, ஒரு க்ரைன் மட்டும் பாருங்கள். எவ்வளோ vinayagar போட்டிருக்காங்க பாருங்கள் 3ஆம் நாள். ஃப்ரெண்ட்ஸ் மோட்டூர் வேமன் நகர் விநாயகருங்க. ஸோ 5ஆம் நாள் கரைக்கிறாங்க இன்றைக்கி வந்து. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ vinayagar வந்து இறக்க போகிறாங்க, வேமன் நகர் vinayagar மோட்டூர். ஸோ இங்கே பாருங்கள், ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க இப்போ. ஆர்எஸ் நகர் விநாயகருங்க, ரங்கசாமி நகர் விநாயகருங்க பாருங்கள். ஸோ சின்ன சின்ன விநாயகருங்க, ரொம்ப அற்புதமாக இருக்குது, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்களேன். D7 vlogs, D7 vlogs செம்மையாக இருக்குது பாருங்கள்.
செம்மையா இருக்குதுண்ணா.
இந்த vinayagar வந்து பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்குது. சிவன் பார்வதி எவ்வளோ அழகாக இருக்காங்க, அற்புதமாக இருக்காங்க பாருங்களேன். vinayagar வந்து வேறு லெவலில் இருக்காங்க. வாவ், வேலப்பாடி விநாயகருங்க பாருங்கள், செம்மையாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், vinayagar வந்து கரைக்க போகிறாங்க பாருங்கள். வேலப்பாடி விநாயகருங்க, Marakkadai Kandappan Vinayagar street. Friends Vinayagar கரைக்க போகிறாங்க, இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ் vinayagar கரைச்சாச்சுங்க, வேலப்பாடி vinayagar பாருங்கள், செம்மையாக இருக்குது. விருப்பாச்சிபுரம் விநாயகருங்க பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ட்ரெண்ட்ஸ் விநாயகருங்க, அதாவது ட்ரெண்ட்ஸ் ஷோரூம் இருக்கு இல்லையா வேலூரில் வந்து பார்த்தீங்கன்னா அரிஸ் புசோன் ஆப்போசிட்டில் இருக்குது. ஸோ அந்த ஷோரூமில் வந்து vinayagar வச்சிருக்காங்க பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்குது. ட்ரெண்ட்ஸ் விநாயகருங்க. இப்போ சொல்லுங்க ஜி. சலூன்பேட்டை விநாயகருங்க, டைக்ரம் டீம் vinayagar பாருங்கள், ரெண்டு vinayagar இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். ஸோ vinayagar வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ இறக்க போகிறாங்க தண்ணியில் பாருங்கள். சலூன்பேட்டை ஹேவக் ஃப்ரெண்ட்ஸுங்க, சலூன்பேட்டை விநாயகருங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க vinayagar. ஓ இப்போ பாருங்க எவ்வளோ அழகாக வந்து பார்த்தீங்கன்னா கரைய போகிறாரு உள்ளே போயிட்டு பாருங்களேன். செம்ம செம்ம செம்மையாக உள்ளே போயிட்டாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் சத்வாச்சாரி எஸ்விசி பாய்ஸ் விநாயகருங்க பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க vinayagar. ஓ சூப்பர், கரைஞ்சிருச்சுங்க vinayagar, போட்டுட்டாங்க உள்ள. வேலூர் ஆவாரம்பாளையம் ஜாலி பாய்ஸ் விநாயகருங்க. சொல்லுங்க கணேஷ் பாப்பா. சின்ன அல்லாபுரம் திரௌபதி அம்மன் கோயில் ஸ்ட்ரீட் விநாயகருங்க பாருங்க. கொசப்பேட் அவுல்கார் ஸ்ட்ரீட் விநாயகருங்க. vinayagar வந்து பாருங்க பங்கமாக இருக்குங்க, வேற லெவலில் இருக்குது vinayagar. பாருங்க செம்மையாக வந்து பார்த்தீங்கன்னா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. விநாயகரை கரைக்கிறாங்களே அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா செம்ம பங்கமாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. சரியான ஒரு வைப் வந்து பண்ணிட்டு இருக்காங்க ரொம்ப நேரமாக வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்காங்க விநாயகரை வந்து பார்த்தீங்கன்னா பாருங்களேன்.
பாருங்க.
அவனை யூடியூப்ல போட்டு வந்தானே.
ஆமாம்,
பாரத் மாதா கே, பாரத் மாதா கே, பாரத் மாதா கே.
ஆவாரம்பாளையம் வீரத்தமிழன் விநாயகருங்க.
LIC ID, LIC ID, Bharat Mata K.
Avarampalayam வீரத்தமிழன் விநாயகருங்க. பாருங்க, vinayagar ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோட எண்டுக்கு வந்துட்டு வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. vinayagar சிலை எந்தெந்த ஊர்லேருந்து வந்து கரைச்சாங்கிறது வந்து நான் சொல்லியிருப்பேன். வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. vinayagarchaturthi முடிஞ்சு 3 நாள் வந்து பார்த்தீங்கன்னா செலிப்ரேஷன் பண்ணி கரைச்சாங்க பார்த்தீங்களா. அதே மாதிரி தான் இன்னைக்கு 5ஆம் நாள் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா vinayagar சிலைலாம் கரைச்சாங்க. செம்ம செலிப்ரேஷன் வேறு லெவலில் இருந்துச்சுங்க. ஸோ vinayagar சிலை கரைப்பு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். நிறைய வீடியோ போட்டிருக்கேன், ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கலாம்னு இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ மீட் பண்ணலாம். Signing off Dinesh.